இன்னும் முடியல போல இருக்கு.
அந்த ரூமுக்கு போமா? அத்தை கொட்டாய் விடுது. ஆ ஆ ஏன் நவருடி?
வீடியோ எடுக்கிற லாங் வீடியோ போட.
இங்கே என்னடா காய்கறிக்கு காவ கேட்குறீங்களா? இந்த ரூம் அழகாக இருக்கு. அதுக்கிட்டே எல்லாத்தையும் கொண்டு வந்து அடக்கம் பண்ணிட்டாங்கன்னா குடியே போங்கட்டியும்.
உட்கார பையன் ஒரு தட்டு இந்த பிள்ளைக்கு போய் சோறு ஊட்டணும்.
என்னம்மா? பூலாம் இருக்கும். ஆ, என்ன இருக்கா? பூலாம் இருக்கும். பூவா? சரி சரி, ஓகே ஓகே. அஜய் படத்துக்கு காலைல ஸ்கூல் போகணும். அம்மா, அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம எங்கே இருக்கோம்? வீடு வித்தியாசமாக இருக்குது, பார்த்தாலே தெரியும். நம்ம எப்பயுமே அங்கே முந்திரி கொல்லையிலேயே வீடியோ எடுத்துட்டு இன்னைக்கு வந்து வீட்டுக்குள்ளே எடுத்துருக்கோம். எங்கன்னா எங்கள் அக்கா வீட்டில் வந்து புதுமனை புகு விழா, புது வீடு பால் காய்ச்சுறாங்க. அதனால எல்லாருமே வந்திருக்கோம். எனக்கு அக்கா வீடு, இவங்களுக்கு தாய் மாமா பொண்ணு வீடு. நானும் தாய் மாமா பொண்ணு தான். எங்கள் அப்பா கூட பிறந்தது 4 பேர் நண்பர்களே, 5வதா இவங்க அம்மா பிறந்தாங்க. அதனால எங்கள் ரெண்டாவது பெரியப்பா பொண்ணு வந்து வீடு பால் காய்ச்சுறாங்க. நான் அக்கா வீட்டுக்கு வந்திருக்கேன். இவங்க வந்து இவங்க தாய் மாமா பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்காங்க. சொல்லுக்கா.
ஆமா நண்பர்களே, வீடு கிரக பிரவேசத்துக்கு வந்திருக்கிறோம். எங்க மாமா பொண்ணு இவங்க.
ஆமாம், அதனால வந்தோம், வரிசெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சோம், சாப்பிட்டோம். இப்போ வந்து வெளியில் வந்து இந்த ஐயர்லாம் வந்து அந்த அது என்ன பண்ணுவாங்க, ஹோமம், கணபதி ஹோமம்
ஹோமம் வளர்க்குறாங்க. கணபதி ஹோமம்.
பண்றாங்க.
பண்ணுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
நம்ம வீட்ல எல்லாம் அந்த மாதிரி பண்ணல, புது வீடு கட்டினப்ப
நம்ம ஐயர் வைக்கல, நம்மளும் இது மாதிரி பெரிய வீடாக கட்டணும். வீடு செம்மையாக இருக்கு நண்பர்களே. நாங்கள் பார்த்தோம், வீடு அருமையாக கட்டியிருக்காங்க.
மேல மொட்டை மாடி வர அழகா இருக்கு.
இந்த மழை டைமாக இருக்குதா, இந்த ஈரத்தில் அலைஞ்சி வரிசை எடுத்துகிட்டு வந்து எங்களுக்கு டயர்டாகிடுச்சு. அதனால ஒரு ரூமில் வந்து லாக் பண்ணிட்டு இங்கே வந்து உக்காந்துட்டோம்.
நாங்க வந்து உட்காந்து வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கோம்.
இந்த ரெண்டு குட்டீஸுங்க இதுங்கெல்லாம் டான்ஸ் ஆட வச்சு பார்த்துட்டு நாங்கள் மட்டும் உக்காந்துட்டோம். இங்கே எங்கள் ஊர் சைடு எப்படிலாம் கிரகப்பிரவேசம் பண்ணுறோம், என்ன பண்ணுறோம், அதெல்லாம் நான் வீடியோ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள்.
லைக்
பேசு, ஏதாவது பேசு, என்னத்த பேசுவேன்? எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு பால் காய்ச்ச வந்திருக்கோம் சொல்லு.
ஆமா, எல்லாருமே எங்க வீடியோ பாருங்க. சொல்லு.
எல்லாரும் எங்க வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அங்க அங்க பார்த்து சொல்லு.
நீ சொல்லு, நீ சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்க வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க, ரெண்டு வீடியோவுமே பாருங்க. ரெண்டு வீடியோவுமே பார்த்து லைக் பண்ணுங்க. Bye friends, bye friends.
நாங்க வந்து வீடியோ எடுத்து என்ன எப்படியெல்லாம் ஹோமம் பண்றது, என்ன இது பால் காய்ச்சறது எல்லாமே வீடியோ வரும், பாருங்க. சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்கள்.
அப்புறம் லைக் பண்ணுங்க.
நாங்க வந்து இப்போ வந்து இங்கே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அங்கே வந்து ஐயர் மைக்கில் பேச ஆரம்பிச்சிருவாரு.
சப்ஸ்கிரைப்
அப்புறம் படுக்க முடியாது. அங்கே போய் வேடிக்கை பார்த்துட்டு வந்து திரும்பியும் உட்காந்துருக்கோம்.
லைக் பண்ணிடுங்க. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம கிளாஸ்க்கே ஒரு கிரீன் கலர் ஹார்ட் போட்டுங்க.
இப்போவே எனக்கு தூக்கம் வருது. என்ன பண்ணுது?
கிரீன் கலர் ஹார்ட் எப்படி வருது?
ஏய், இப்படி பண்றாக்கா, இப்படி பண்றாக்கா அழகா. என்ன பண்றாரு?
இப்படி எனக்கு நல்லா வருதா?
நம்ம லவ்வு கிவ்வு பண்ணியிருந்தா தானே தெரியும்.
வந்தா சித்தி, வந்தா லைக் பண்ணுங்க.
இப்படியா?
ப்ளூ கலர் வந்தாத்தா.
இப்படிதான் எல்லாம் பண்றாங்க.
இந்த வீடு நல்லா இருந்ததுன்னா ரெட் கலர், இந்த வீடு நல்லா இருந்ததுன்னா ப்ளூ கலர், இந்த வீடு நல்லா இருந்ததுன்னா பிங்க் கலர்.
இதுவா? இப்போ ஓகேவா? ஆ, சூப்பர்.
Bye friends.
எது பாட்டு? நீ வைடி, நீ வை. ஓ, இப்படியா?
என்ன
இதான் ஹார்ட்டு. இதை நிறைய பேர் இப்படி இப்படி வைக்கிறாங்க, பண்றாங்க. எனக்கு வைக்க தெரியல. இன்னைக்கு தான் நான் கத்துக்கிட்டேன்.
எங்கள்கிட்ட ரெண்டு தான் கத்துக்கிட்டாங்க.
நம்ம என்ன பண்ணுவோம்
எங்க ரெண்டு
அப்படி கையில வச்சு இப்படி வச்சுக்கோங்க.
பண்ணியிருந்தா தெரிஞ்சிருக்கும்.
ரெண்டு பேருக்கும் தெரியும்.
பெருமா இங்க பாரு.
எங்கள்கிட்ட பார்த்ததான் அவங்க கத்துக்கிட்டாங்களே.
எப்படி? இப்படியா? இதுக்கு
இப்படி வச்சு இங்க பாரு, இப்படி வச்சு இப்படி அழுத்தணும்.
எப்படி? இப்படியா?
இப்படி வச்சு இப்படி நான் இப்படி ஏற்றணும்.
இப்படி வைங்க.
அதான் செஞ்சிருக்கோம்.
இதா? இதுக்கு என்ன அர்த்தம்?
இதுவும் ஹார்டு தான்.
ஆட்டுன்னு சொல்லணும். சின்ன ஆட்டுது.
இது சின்ன ஹாட்டான், சின்ன ஹாட்டான், சின்ன மேடம் சொல்றாங்க. இப்படியா?
பெரிய மாடம் வந்து வீடு வைக்கிறாங்க. எங்களோட வீடு வைக்கிறது நான் வருவேன்.
ஏன் வா, ஒண்ணும் இல்ல. போடு போடு. Okay pass. அம்மா கால் வலிக்குது.
இப்ப நான் எடுக்கிறேன்.
போட்டோ வரலக்கா. நம்ம வேலை தானே.
அம்மா, பாத்ரூம் இங்க இருக்கு. பாத்ரூம்.
நாங்க எல்லாம் செங்கந்தபுரத்துல தான் படிச்சோம். அதான் உங்களெல்லாம் பார்த்துருக்கோம்.
அக்கா போய் எடுக்க கூடாது போ.
பூசணிக்காய் கூப்பிட்டீங்களா? வந்துட்டாரு.
கொஞ்சம் வைக்க எடுத்து கொடுத்தா. குருசாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. குருவே சர்வலோகானாம் ஸ்ரீ ஏவயோகினாம் ஸ்ரீ சர்வவித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமः. ஸ்ரீ மகாகணபதே வாகர்த்தாத சம்ருக்தோ வாகர்த்த பிரதிவர்த்தயே ஜெகதம்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ மகாகணபதே கணநாதாய நமः, கணநாதாய நமः, முருகேசாய நமः, பிரசீசேசாய நமः, புருஷாய நமः, நமः, தர்மாதாசாய நமः, பிரதேசாய நமः, அம்பிகாமூர்த்தயே நமः, அம்பிகாசூரே நமः, ஸ்ரீ நமः, ஸ்ரீ நமः, விகிருதே நமः, பத்மப்ரியாய நமः, லோகரட்சகாய நமः, கார்கோடகாய நமः, விஸ்வரூபாய நமः.
செத்த நேரம் இருக்கணும், அப்புறம் விடலாம் எல்லாரும். இந்த வேலை முடிகிறதுக்கு இங்கே நீ கொடுக்க ஒன்றும் பண்ண முடியாது. தானியம் தனம் பகும் பகவத்ராபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுகோ சதமானம் பவதி சதாய புருஷ சதேந்திரியாயுட்சேவேந்திரிய பிரதிதிஷ்டதி தீர்காயுஷ்டோ தீர்காயுகோ சமஸ்த மங்களாபியர்த்தம். என்ன ஜாக்கெட் போயிட்டாக்கா வெங்காயம் வச்சுக்கோங்க. மங்கள தேங்காய் பழத்தை உள்ள வச்சுங்க. இது சில்லறை போட்டோம்ல, அதுவும் கொஞ்சோண்டு சாம்பலம் எடுத்து இதில் ஒரு துணியை விட்டு ஜாக்கெட்டு சோப்பை எடுத்து உள்பக்கம் ஆணி அடித்து அதில் ரெண்டு தொங்க விட்டுருங்க. இதை கொண்டு உள்ள வச்சுருவோம்.
இப்படி வச்சு, இப்படி நேரம் இந்த கேஸை ஒதுக்கிட்டேன். ஆ வேணாம் வேணாம், போ போ, அந்த பக்கம் போகாத, அந்த பக்கம் போகாத. இவ்வளோக்கா வேணா எடு.
கூட்டம் எங்க இருக்கு?